பெண்களே, குழைந்து குழைந்து பேச வேணாம், தெளிவா பேசுங்க. ராங் நம்பர், நீ யாருன்னு உனக்கு என்னதுக்கு? அவன் தான் ராங் நம்பர் எடுத்துட்டான். நீங்க யாரு தம்பி? நீங்க யாரு? நீங்க யாருக்கு எடுத்த? யாருக்கு எடுத்தா உனக்கு என்ன தெரிஞ்சு என்ன செய்ய போற? அதுல நிறைய பெண்களை வீக்னஸ் என்ன தெரியுமா? ஹலோ போன வைங்க அம்பா. அவன் சொல்ல, madam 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 please please, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம், இது எந்த ஊர் என்ன? ஹலோ போன வைங்க, உங்களோட நான் பேச ரெடி இல்ல, போன வைங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் தாத்தா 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 ப்ளீஸ் தாத்தா வைக்கணும் தாத்தா. ஹலோ போன கட் பண்ணு, ஹலோ போன கட் பண்ணு. ஏன் அவன்கிட்ட கெஞ்சுற? உன்ட போன்ல ஒரு சிவப்பு பட்டன் இருக்கு, அமுக்கு. அப்ப அவன் புரிஞ்சுக்குவான், வெய் வெய்ய வெய்யன்னு அவன் வைக்காம இருக்கான்டா, இவ பேச தயார், புரிஞ்சுக்குவான். அதே மாதிரி தான் ஆண்களும் நிறைய பேர் வேணுமெண்டே வருவாங்க. தயவு செஞ்சு ரெண்டாவது கதைக்கு இடம் வைக்கணும். ஹலோ இது அந்த மாதிரி இடம் இல்ல, போனவை. நாம் ஒரு சுத்தமான ஃபியோவான கலப்படம் இல்லாத ஒரு மாப்பிள்ளையா இருந்தால் எல்லா போனையும் பொண்டாட்டி பக்கத்துல இருந்து அவுட் ஸ்பீக்கர்ல நாம ஆன்சர் பண்ண தயார். தயாரா? அப்ப நாங்க நல்ல மாப்பிள்ளை. அதே மாதிரி தான் பொண்டாட்டி தனக்கு வர எல்லா போனையும் அவுட் ஸ்பீக்கர்ல போட்டு புருஷனு பக்கத்துல இருந்து பேச தயாரண்டா நல்ல மனைவி. எதுக்கு நமக்கு தப்பான ஒரு தொடர்பு? இந்த தொடர்பாடல் சாதனம் வந்ததே கள்ள தொடர்பாடலுக்கு தானுங்கிற அளவுக்கு நிறைய பாவங்கள் நடந்துகிட்டு இருக்குது. டிவி காட்டி கொடுக்குது, போனு கூட்டி கொடுக்குது, நடந்துகிட்டு இருக்குது.